நம்மளோட டாப் மோஸ்ட் செல்லிங்கில் இருக்கக்கூடிய ப்ராடக்ட் தான் இன்னைக்கு வந்து ரீஸ்டாக் பண்ணிட்டு இருக்கிறோம், கம்மியாக இருக்கிறதுனால. அப்படி என்ன ப்ராடக்ட்னு பார்த்தீங்க அப்படின்னா ஹெர்பல் hair wash powder. அரப்பு சீயக்காய் சேர்த்தி ஹெர்பல் hair wash powder தான் வந்து இன்னைக்கு ரெடி பண்ணலாம்னு ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம். பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து நம்மளோட பேஜில் வந்து ரொம்ப டாப் மோஸ்ட் சேல்ஸில் இருக்குது. உங்களுக்கு வேணும்னாலும் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஆர்டர் பண்ணி புக் பண்ணிக்கலாம். நம்ம அதில் என்னென்ன இன்க்ரீடியன்ட் போட்டுருக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சீயக்காய், அதுக்கப்புறமா வந்து பச்சை பயிறு, அதுக்கப்புறமா வந்து செம்பருத்தி பூ, அதுக்கப்புறமா ஆவாரம்பூ, வெட்டி வேர். இது மட்டும் இல்லாமல் நம்மள்ட்டே வந்து வெறுமனே அரப்பு பவுட்ரு மட்டும் செல் பண்ணிட்டு இருக்கிறோம். நம்மளோட ஃபார்ம் ஃப்ரெஷ் அரப்பு பவுடர் இதுவும் இதையோட நம்ம ஆட் பண்ணுறோம். நீங்கள் அது மட்டும் தனியாக வேணாலும் நம்மள்ட்ட ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் துளசி, வேப்பிலை, கருவேப்பிலை, அதுக்கப்புறமா வந்து கரிசலாங்கண்ணி, அதுக்கப்புறமா கற்றாழை, இந்த பவுடர் எல்லாமே நம்ம வந்து இதில் ஆட் பண்ணி இவ்வளோ ஒரு சூப்பரான ஹெர்பல் hair wash powder வந்து நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம். அது மட்டும் இல்லைங்க, இது கூடவே நம்ம வந்து வெந்தயத்தையும் நம்ம ஆட் பண்றோம். அதுக்கப்புறமா வந்து காய்ஞ்ச நெல்லிக்காய், பூந்தி கொட்டை, இது எல்லாமே சேர்த்து தான் நம்ம அரைக்கிறோம். அரைச்சு இந்த மாதிரி ஃபைன் பவுடரா நம்ம வந்து இதை வந்து சலிச்சு எடுத்துக்கிறோம். ரொம்பவே ஃபைன் பவுடரா இதை வந்து நம்ம வந்து ஹேர்ல அப்ளை பண்ணி வச்சு நீங்க ஒரு கால் மணி நேரம் வச்சிருந்து குளிச்சிங்க அப்படின்னா ரொம்பவே பெனிஃபிட்டு. உங்களுக்கு வந்து ஒயிட் ஹேரே வராது. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா முடி வந்து ஸ்ட்ராங்கா திக்கா வளரும். உங்களுக்கு வந்து இந்த மாதிரி நேச்சுரலான ஹெர்பல் hair wash powder வேணும் அப்படின்னா நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் இப்போவே உங்களோட வந்து ஆர்டர்ஸை வந்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இது வந்து ரொம்பவே நல்ல ரிசல்ட் இருக்கு, நல்ல நுரையும் கிடைக்கும். ஹேர் பேக் பவுடராகவும் யூஸ் பண்ணிக்கலாம், hair wash powder two in ஒன்னா யூஸ் ஆகும் உங்களுக்கு. ஷாம்புக்கு பதிலாக இந்த மாதிரி ஹேர் வாஷ் பவுடருக்கு நீங்கள் மாற்றி போகும்போது இன்னுமே ரொம்பவே வந்து உங்களோட ஹேர் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா சைனாகவும் கருப்பாகவும் திக்காகவும் அடர்த்தியாகவும் வளர்றதை வந்து நீங்களே வந்து பார்க்க முடியும். இது மட்டும்தானா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட பேஜில் வந்து ஷாம்புமே வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த அரப்பை யூஸ் பண்ணி நம்ம ஷாம்பு செஞ்சுருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ஹெர்பல் அரப்பு ஷாம்பு அப்புறம் ஹெர்பல் ஷாம்பு ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது. இந்த ஸ்க்ரீனில் தெரியுற இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே ஆட் பண்ணி ஷாம்பு செஞ்சுருக்கிறோம். அப்புறமா நீங்கள் வந்து ஹேர் வாஷ் பவுடராக வேணாலும் வாங்கிக்கலாம், அரப்பு பவுடராக வேணாலும் வாங்கிக்கலாம். இது வந்து நம்மள்ட்ட வந்து அரை கிலோ அப்புறம் கால் கிலோ பவுச்சில் நம்மள்ட்ட வந்து இருக்குது.